ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கொத்தரங்காய் குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க கொத்தரங்காய் குழம்பு மிளகு அரைச்சி எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். சின்ன வெங்காயம், பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். தேங்காய் கீரல், கருவேப்பிலை, இது நாங்கள் அரைச்சி வச்ச மசாலா தூள். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வடச்சட்டியில் போட்டு எண்ணெயில் வதங்க விடணும். அது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி சின்ன வடச்சட்டி வச்சுட்டோம். கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி ஆட் பண்ணிட்டோம். இப்போ தேங்காய் கீரல், நாங்கள் எங்கள் வீட்டில் அரைச்ச மசாலா ப்ளஸ் வந்து சோம்பு இதோட ஆட் பண்ணியிருக்கோம். இது நல்லா வதங்கிருச்சு. இதை ஆற வச்சதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். சாரி, இப்போ வடச்சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் ஊற்றியாச்சு. அதோட பார்த்திங்கன்னா கடுகு உளுந்தையும் போட்டு இப்போ வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டு வதக்குறோம். கொத்தரங்காய் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ கொத்தரங்காய் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டோம். கூடவே இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ வதக்கி வச்சுருந்தது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா ஆறிடுச்சு. அதனால் மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கொத்தரங்காய் வந்து வதங்க விட்டுருக்குறோம். இப்போ இதை அரைச்சிட்டு அதை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1 டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். இந்த டம்ளரோட அளவு கொத்தரங்காய் வேகறதுக்கு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ நம்ம சாந்து பதத்துக்கு நல்லா அரைச்சாச்சு. இப்போ வந்து கொத்தரங்காயில் இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்ச சாந்து நல்லா கொத்தரங்காவில் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 10 மினிட்ஸ் கழித்து வந்தோம்னா இதை மூடி வச்சுட்டு போயிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் கழித்து வந்து பார்க்கலாம். இப்போ 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், கொத்தரங்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. குழம்பே பாருங்கள், கிரேவி பதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் குழம்பு. இது கொத்தரங்காய் குழம்புன்னு சொல்கிறத விட நான்வெஜ் குழம்புன்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான்வெஜ்ஜில் என்ன டேஸ்ட் வருமோ அந்த டேஸ்ட் வந்து இந்த கொத்தரங்காய் குழம்புல வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களோட அன்பு ஆதரவு எங்களுக்கு எப்போ வேணும். மற்றொரு தகவலில் சந்திக்கலாம். Bye friends, thank you.